Hi friends, welcome to Mohana சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா பீட்ரூட் துவரம்பருப்பு கூட்டு தாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பீட்ரூட் துவரம்பருப்பு கூட்டு செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு பீட்ரூட் எடுத்திருக்கேன். இந்த பீட்ரூட்டை தோலெல்லாம் சீவிட்டு குட்டி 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 க்யூப்ஸாக நறுக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பீட்ரூட்டை சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு நறுக்கி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா இன்னும் கூட எக்ஸ்ட்ரா பீட்ரூட் சேர்த்துக்கோங்க. இப்போது இதை பீட்ரூட் நறுக்கி வச்சதுக்கப்புறம் ஒரு டம்ளர் துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கொஞ்ச நேரம் ஊறவும் போட்டுருங்க துவரம்பருப்பை. இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க ஒரு ஓரமாக துவரம்பருப்பை. இந்த அளவுக்கு. ஃபஸ்ட் டைம் மோகனா சமையல் சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது நறுக்கின பீட்ரூட்டை ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். பீட்ரூட் சேர்த்ததுக்கப்புறம் துவரம்பருப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக துவரம்பருப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ துவரம்பருப்பை ஆட் பண்ணதுக்கப்புறம் இதை முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துனதுக்கப்புறம் இது கூட உப்பு, கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துனதுக்கப்புறம் குக்கரை மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு மூணு விசில் அடிக்கட்டும். மூணு விசில் அடித்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், விசில் அடிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். விசில் நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நாம் ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் பீசஸ் சேர்த்துக்கலாம். அது கூட சோம்பு, கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு திக்கான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ மூடி போட்டு மிக்சி ஜாரில் ஒரு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு இந்த அளவுக்கு. இப்போ நமக்கு விசிலும் ஆறிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நமக்கு துவரம்பருப்பும் பீட்ரூட்டும் நல்லா வெந்து வந்துருச்சு. இதை நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போது வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. பீட்ரூட்டும் துவரம்பருப்பும் அவ்வளோ அழகாக சூப்பராக வெந்து வந்துருச்சு. இதுக்கு நாம் இப்போது தாளிப்பு கொடுத்துடலாம். மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுறலாம். ஆயில் சூடு ஏறினதுக்கப்புறம் கடுகு உளுந்து போட்டு தாளிப்பு கொடுத்துடலாம். அது கூடயே கொஞ்சமாக சீரகம், சோம்பு, ஒரு பட்டை ரெண்டு கிராம்பும் சேர்த்துக்கலாம். இது நல்லா தாளிப்பு வந்ததும் இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய், வேணும்னா பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். ஒரு நீல வாக்கில் நறுக்கின பெரிய வெங்காயத்தையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு தட்டி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். இது கூட இப்போது ரெண்டு தக்காளியை நீல வாக்கில் நறுக்கி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிறதுக்காக நம்ம உப்பு கூட சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஸ்பைசஸையும் அது கூடயே சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், காரத்திற்கேற்ப கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை தக்காளியோட நல்லா மெர்ஜ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். நல்லா தக்காளி நல்லா வெந்து வரட்டும். ஏன்னா நம்ம மறுபடியும் ஒரு விசில் விட போகிறோம். அதனால் முக்கால் பதம் தக்காளி வந் வெந்து வந்தாவே போதும். விசில் வரும்போது தக்காளி முழுசாக வெந்துடும். இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்ச பீட்ரூட் துவரம்பருப்பு அது கூட இருக்க தண்ணியும் அப்படியே சேர்த்துக்கலாம், வடிகட்ட வேணாம். இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். பாருங்கள், இதை நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துடலாம். நல்லா கலந்து கொடுத்தவொடனே ஒரு கொதி வந்தவொடனே குக்கர் போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு கொதியும் வந்துருச்சு. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு விசில் போட்டுருங்க. மறுபடியும் ஒரு விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு விசில் அடிச்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆற விட்டுடலாம். ஆற விட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அவ்வளோ சூப்பரான துவரம்பருப்பு பீட்ரூட் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக ஈஸியாக குயிக்காகவும் செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது கூட கொத்தமல்லி தழை புதினா தலையும் சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான பீட்ரூட் துவரம்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் அடிக்கடி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதை சீக்கிரமாக நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இது சாதம், இட்லி, தோசை, சப்பாத்திக்கு சூப்பரான சைடிஷ் ரெசிபியாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு ஈஸியாக லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க, பீட்ரூட் துவரம்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நான் இதே மாதிரி இன்னொரு சமையல் வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye bye.
மறக்காமல் மோகனா சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.